Vanakkam. இன்னைக்கு நாம அழகு பராமரிப்பு பத்தி யோசிக்கிற விதத்தையே மொத்தமா மாத்த போற ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். உண்மையான அழகுனா என்ன? அது எங்கிருந்து வருது? நாம அத சரியான இடத்துல தான் தேடிட்டு இருக்கோமா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த அனுபவம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? ரொம்ப ஆசைப்பட்டு காஸ்ட்லியா ஒரு க்ரீம் இல்லைன்னா சீரம் வாங்குவோம். ஆரம்பத்துல அடடா சூப்பரா வேலை செய்யுதுன்னு தோணும். ஆனா போக போக அதோட எஃபெக்ட் குறைஞ்சிட்டே வரும். ஏன் இப்படி நடக்குது? ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டிங்கா இருக்கும்ல. ஒருவேளை நாம தப்பான இடத்துல தேடிட்டு இருக்கோமோ? பிரச்சனை அந்த கிரீம்ல இல்லாம நம்ம அணுகுமுறையிலேயே இருந்தா என்ன பண்றது? உண்மையான தீர்வு நம்ம சர்மத்துக்கு வெளியே இல்லாம நம்ம உடம்புக்குள்ளேயே இருந்தா? வாங்க, இந்த புது ஐடியாவை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். ஓகே, மொத பகுதிக்குள்ள போலாம். இதோட பேரு முடிவில்லாத சுழற்சி. இது என்னன்னா, நாம இப்ப மாட்டிட்டு இருக்கிற ஒரு சைக்கிள் தான். ஒரு கிரீம் வேலை செய்யலையா, உடனே அடுத்தது. அதுவும் வேலை செய்யலையா, இன்னொன்னு. ஆனா இந்த சைக்கிளை நம்மால பிரேக் பண்ண முடியும். அது எப்படின்னு தான் இப்ப பார்க்க போறோம். அழகு பராமரிப்புல பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு அணுகுமுறை தான் இருக்கு. ஒன்னு டாப் டவுன் அப்ரோச், அதாவது மேலிருந்து கீழ். இதுதான் நாம எல்லாரும் பொதுவா பண்றது, ஸ்கின்னுக்கு மேல கிரீம் பூசுறது. இன்னொன்னு பாட்டம் அப் அப்ரோச், அதாவது அடியிலிருந்து மேல். இது டோட்டலா வேற, நம்ம உடம்புக்கு உள்ளிருந்து அழகு வெளியே கொண்டு வருது. சோ இதுதான் நம்மள ரெண்டாவது பகுதிக்கு கூட்டிட்டு போகுது, ஒரு ஆழமான தொடர்பு. இங்க தான் நாம கொஞ்சம் சயின்ஸ் உள்ள போக போறோம். ஆனா பயப்படாதீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நம்ம உடம்புல இருக்கிற வெவ்வேறு பாகங்களுக்கு நடுவுல இருக்கிற ஒரு ஆச்சரியமான கனெக்ஷனை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கான்செப்டுக்கு பேரு Gut-Skin-Hair Axis. தமிழ்ல சொல்லணும்னா குடல் சருமம் முடி அச்சு. சிம்பிளா சொல்லணும்னா உங்க குடல் ஹெல்த்தியா இருந்தாதான் உங்க ஸ்கின்னும் முடியும் ஹெல்த்தியா பளபளப்பா இருக்கும். அப்போ உண்மையான அழகுங்கிறது வெளிய பூசுறதில்ல, அது உள்ள இருந்து வர்ற ஒரு விஷயம். இதுதான் அதோட அர்த்தம். ம் இந்த சயின்ஸ்லாம் கேட்க கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கா? Don't worry, இத ரொம்ப ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான அனாலஜி, ஒரு உதாரணம் இருக்கு. அதுதான் மரமும் ஸ்ப்ரேயும். சரி, இப்போ நான் சொல்றத கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. உங்க வீட்டு தோட்டத்துல ஒரு செம்பருத்தி செடி இருக்கு. ஆனா அதோட இலையெல்லாம் மஞ்சளா மாறிக்கிட்டு வருது. பூவெல்லாம் உதிர்ந்து போகுது. பார்க்கவே ஒரு மாதிரி சோகமா இருக்கு. இப்போ இந்த செடியை காப்பாத்த நம்மகிட்ட ரெண்டு வழி இருக்கு. வழி ஒண்ணு, இதுதான் நாம பொதுவா செய்யற தப்பு. அந்த மஞ்சள் இலை மேல கிரீன் கலர் பெயிண்ட ஸ்ப்ரே பண்ணிடுறது. ஆமா, பாக்குறதுக்கு உடனே பச்சையா தெரியும். ஆனா அது தற்காலிகம்தான். உண்மையான தீர்வு என்ன? அதாவது வழி ரெண்டு, அந்த செடியோட வேர்ல அதோட மண்ணுல என்ன பிரச்சனைன்னு பார்த்து அதுக்கு தேவையான சரியான உரத்தை குடுக்கறது.
இப்போ அந்த கனெக்ஷன் உங்களுக்கு புரியுதா? நம்ம ஸ்கின் தான் அந்த செடியோட இலை, நம்ம குடல் தான் அந்த மண். நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இலைக்கு கிரீன் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கோம். ஆனா நாம உண்மையில என்ன பண்ணணும்? அந்த மண்ணுக்கு, அதாவது நம்ம குடலுக்கு சரியான உரத்தை போடணும். Okay, super. அப்போ அந்த மண்ணுக்கு எப்படி உரம் போடுறது? இதுதான் நம்மளோட நாலாவது பகுதி, உங்க உள் ராணுவம். நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு ஆர்மி இருக்கு தெரியுமா? அவங்க தான் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். நம்மளோட பாடி கார்ட்ஸ்ன்னு கூட சொல்லலாம். அவங்கள பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இதுல மொத வகை பேரு எக்ஸோஜினஸ் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதாவது வெளிப்புற காவலர்கள். இவங்க எங்கேருந்து வராங்கன்னா, நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்தும் நாம ஸ்கின்ல அப்ளை பண்ற கிரீம்ஸ்ல இருந்தும் வர்றவங்க. ரெண்டாவது வகை எண்டோஜீனஸ் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதாவது உட்புற காவலர்கள். இவங்க தான் நம்ம கதையோட ரியல் ஹீரோஸ். ஏன் தெரியுமா? இவங்கள நம்ம உடம்புல இருக்கிற செல்களே சொந்தமா உருவாக்குது. இது நம்மளோட ஓன் ஆர்மி மாதிரி. இந்த உட்புற காவலர்களோட பவர் எவ்ளோன்னு நினைக்கிறீங்க? நாம வெளியே இருந்து பூசுற எந்த ஒரு கிரீம், சீரம் எதை விடவும் ஆயிரம் மடங்கு அதிக சக்தி வாய்ந்தது. ஒன்று ரெண்டு மடங்கு இல்ல, ஆயிரம் மடங்கு. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. அடேங்கப்பா! அப்ப இவ்வளவு பவர்ஃபுல்லான இந்த இன்னர் ஆர்மிய நாம எப்படி பில்ட் பண்றது? அதுக்கு என்ன வழி? பதில் ரொம்பவே சிம்பிள். ஒரே ஒரு ரூல் தான். அதுக்கு பேரு thirty plus plant based rule. அதாவது ஒரு வாரத்துக்கு முப்பதுக்கும் அதிகமான வெவ்வேறான தாவர உணவுகளை சாப்பிடணும். அவ்வளவுதான். ஏன் இவ்ளோ வெரைட்டி? எதுக்கு முப்பது? ஏன்னா ஒவ்வொரு செடியும் நம்ம குடல்ல இருக்கிற ஒரு ஸ்பெசிஃபிக்கான நல்ல பாக்டீரியாக்கு சாப்பாடு. நீங்க எவ்ளோ வெரைட்டியா சாப்பிடுறீங்களோ அவ்ளோ பாக்டீரியாக்களும் சந்தோஷமா இருக்கும். இந்த வெரைட்டி தான் நம்ம உடம்போட சொந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஃபேக்டரியை ஆன் பண்ணுது. இதுக்கு பேரு தான் ஸ்மார்ட் ஸ்வாப். யோசிச்சு பாருங்க, ஒரு கிலோ ஒரே காய்கறியை சாப்பிடுறத விட பத்து விதமான காய்கறியை தலா நூறு கிராம் சாப்பிடுறது எவ்வளவோ பெட்டர். சரி, உங்க இன்னர் ஆர்மியா பூஸ்ட் பண்ண ஸ்பெசிஃபிக்கா சில சூப்பர் ஃபுட்ஸ் இருக்கு. வேணும்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. முட்டைக்கோஸ், முள்ளங்கி மாதிரியான குரூசிஃபரஸ் காய்கறிகள், வெங்காயம், பூண்டு மாதிரி சல்ஃபர் அதிகமா இருக்கிற உணவுகள், அப்புறம் நம்மளோட பாரம்பரிய மசாலா பொருட்கள், மஞ்சள், இஞ்சி, கடைசியா முருங்கைக்கீரை மாதிரி கீரை வகைகள். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சரி, இப்போ நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு பெரிய பிக்சரா பார்க்கலாம். இதுதான் அடியிலிருந்து மேல் புரட்சி. இந்த ரெண்டு அப்ரோச்சையும் சைட் பை சைடு வச்சு பாருங்க, வித்தியாசம் உங்களுக்கே புரியும். வெளிப்பூச்சு, அதாவது டாபிக்கல் தீர்வு, மேலிருந்து வேலை செய்யுது, தற்காலிகமானது, ரொம்ப காஸ்ட்லி. ஆனா நம்ம உணவு வழியா வர்ற உள் தீர்வு அடியிலிருந்து மேல வேலை செய்யுது, நிரந்தரமானது, செலவும் ரொம்ப கம்மி. ஒன்னு மேலோட்டமா சரி பண்ணுது, இன்னொன்னு உள்ள இருந்து பலப்படுத்துது. எது பெஸ்ட்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. இப்போ கடைசியா மறுபடியும் அந்த செம்பருத்தி செடிய மனசுல கொண்டு வாங்க. இவ்ளோ விஷயங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ண போறீங்க? வாடி போன இலைகளுக்கு மேல பெயிண்ட் அடிக்க போறீங்களா? இல்ல அந்த செடியோட வேர்களுக்கு உண்மையான ஊட்டச்சத்தை கொடுக்க போறீங்களா? சாய்ஸ் உங்க கையில தான்.